ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கான எல்லா வேலைகளும் வந்து வீட்டை சுத்தம் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தியோட நல்ல நேரம், நெய்வேத்தியம் என்னது, எப்போ வழிபாடு செய்யணும், என்னென்னலாம் வச்சு வந்து வழிபாடு பண்ணணும், பூஜை செய்கிறதுக்கான நல்ல நேரம், இது எல்லாமே வந்து ஒரு வீடியோ, லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பார்க்க வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சிலை வந்து எப்போ வாங்கணும், எப்போ வந்து கரைக்கணும் அப்படின்னு லாங் வீடியோ ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் புரியும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி விழா வந்து தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா இந்த மாநிலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. பல இடங்களில் வந்து பந்தல்லாம் போட்டு விநாயகர் வந்து பலவிதமான சிலைகளை வந்து நிறுவி பூஜை செஞ்சு வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் பத்து நாள் கழிச்சுட்டு அந்த விநாயகர் சிலை வந்து ஊர்வலமாக கொண்டு போயிட்டு கடலில் இல்லை நீர்நிலையில் வந்து கரைச்சிடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய வினைகள், துன்பங்கள் எல்லாமே கரைந்து ஓடிடுங்கிறது ஐதீகம். விநாயகர் சிலைகள் வந்து முக்கால் அடியிலேருந்து துவங்கி பல அடி உயரம் வரையில் வந்து விநாயகர் சிலைகளாக இருக்குது. அதை வாங்கி வந்து பக்தர்கள் பூஜை செய்வாங்க. விநாயகர் மீதான பக்தியை வந்து வெளிக்காட்டும் விதமாக தான் சாதாரண மக்களும் தங்களோட வீடுகளில் வந்து பல விதங்களில் அலங்கரித்து விதவிதமான விநாயகர் சிலைகளை வந்து வாங்கி வழிபடுறது உண்டு. அதாவது பொது இடங்கள்லையும் வழிபாடு செய்வாங்க, வீட்லேயும் வந்து வழிபாடு செய்வாங்க. அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட விநாயகர் வாங்கிட்டு வந்து, இல்லைன்னா கையாலேயே களிமண்ணால் செஞ்ச செய்யப்பட்ட விநாயகர் கூட வந்து வச்சு வழிபாடு செய்வாங்க. வெள்ளை நிற விநாயகர் வாங்கி வழிபடுறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் வந்து சொல்லப்படுது. அவங்கவுங்களால முடிஞ்சதை வாங்கி வழிபாடு செய்யலாம். கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சதுக்கப்புறம் கையோட நாடு முழுசாக வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாட்டங்கள் வந்து இருக்கும். அதுவும் பத்து நாள் வந்து உற்சாகமாக கொண்டாடப்படும் பண்டிகை தான் விநாயகர் சதுர்த்தி. ஒவ்வொரு மாதம் வந்து சதுர்த்தி வருது வளர்பிறை தேய்பிறையில். அதை விட இது வந்து ரொம்ப கிராண்டாக வந்து கொண்டாடுவாங்க. எல்லா மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை வந்து இது விநாயகர் சதுர்த்தி தான். இந்த வருஷம் வந்து புதன்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வந்து வர இருக்குது. என்னதான் வந்து கோவில்லையும் பொது இடங்கள்லையும் விநாயகர் சிலையை நிறுவப்பட்டு பூஜைகள் நடத்தினாலும் எல்லாரோட வீட்லேயும் வந்து விநாயகர் சிலையை வாங்கி வச்சு வழிபடுறது தான் வழக்கம். அப்படி விநாயகர் சிலை வீட்டில் வச்சு வழிபடுறவங்க என்னென்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வச்சு தான் நம்ம பண்ணணும். அதுக்கான வீடியோ தான் இது.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்யக்கூடியவை வந்து என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து வீடுகளில் வந்து விநாயகர் சிலைகள் வச்சு வழிபடுபவர்களை சிலர் வந்து கடைகளில் வாங்கி வந்து சிலைகளை வச்சும், இன்னும் சிலர் வந்து தங்களே செஞ்சு கையால் வந்து விநாயகர் சிலைகளை வச்சு வழிபடுவாங்க. ஆனால் எந்த சிலையை வச்சு வழிபட்டாலும் சரி, அன்றைய தினம் விநாயகர் கண்டிப்பாக தலையில் கிரீடமும் குடையும் வைக்கணும். தலையில் கிரீடமும் குடையும் இல்லாமல் விநாயகர் விக்கிரகம் வந்து முழுமை பெறாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிரீடம் வச்சு வழிபடுறதுனால அதிர்ஷ்டமும் நன்மைகளும் வந்து சேரும். அதுக்கான ஒரு சக்தி இருக்குது. கண்டிப்பாக அது வந்து வாங்கிட்டு வந்து சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் கடையில் வாங்கிய விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, வீட்டில் செஞ்ச விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, விநாயகர் வந்து அமர்ந்த நிலையில் இருக்கும் சிலையை தான் வந்து நம்ம பிரதிஷ்டை வந்து செஞ்சு வழிபாடு செய்யணும். இது வந்து மறந்துடாமல் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த வழிபாடு செய்யறதுக்கு என்னென்ன இருக்கணும் அப்படின்னா, விநாயகர் சிலையில் விநாயகரோட அவரது வாகனமான மூஷிகமும் அவருக்கு மிகவும் விருப்பமான மோதமும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இதனால் வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக நிறைந்திருக்கும். விநாயகர் சிலைக்கு வந்து சிவப்பு நிற ஆடை வந்து நம்ம அணிவிச்சு விநாயகரை வந்து வீட்டுக்கு வரவேற்கணும்னு சொல்லுவாங்க. விநாயகர் சிலை வந்து வீட்டில் கிழக்கு அப்படி இல்லைன்னா வடகிழக்கு திசையில் மட்டுமே நம்ம வந்து ஸ்தாபனம் செய்யணும். பலவிதமான பாடல்கள், விநாயகர் பாடல் வந்து நிறைய இருக்குது. அந்த மாதிரி நம்ம பாடிட்டு இல்லைன்னா வந்து பாராயணம் செஞ்சு மணி ஓசை எழுப்புற மாதிரி நம்ம வந்து பாராயணம் செஞ்சுக்கணும். எந்த ஒரு மந்திரமும் தெரியல அப்படின்னா நம்ம டிவிலையாவது நம்ம விநாயகரோட பாடல்கள்லாம் போட்டு நம்ம வந்து விநாயகர் வந்து வீட்டுக்கு வந்து நம்ம வரவேற்கணும்.
புதன்கிழமை காலையில் பூஜை செய்கிறவங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமையே வந்து வீடு வாசலெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு பூஜை சாமானெல்லாம் கழுவி மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் பொட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து சிலை வாங்கி வாங்கிட்டு வந்து கொண்டாடுறவங்களா இருந்தால் அடுத்த நாள் நேரமாக நம்ம எந்திரிச்சு பூஜை செஞ்சு வழிபாடு செய்யணும். புதன்கிழமை காலையில் நேரமாக எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகரை வந்து நம்ம அழைச்சிட்டு வந்து நெய்வேத்தியமாக காலையில் என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா மதியம் வந்து படையல் போட்டு இலை போட்டு அதில் வந்து சாம்பார், சாதம், அவல் பாயாசம், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், சுண்டல், இந்த மாதிரி கொழுக்கட்டை ரொம்ப விநாயகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு செஞ்சு வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் இனிப்பு வந்து எது வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக பொரி உருண்டை சொல்லுவாங்கள்ல, கடலை உருண்டை, அதெல்லாம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், இந்த மாதிரி பழங்கள், எந்த ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் சரி அதெல்லாம் வச்சு சுவாமிக்கு வச்சு நம்ம படை படையல் செஞ்சுக்கலாம். பூஜை செய்ய வேண்டிய நேரம் வந்து நல்ல நேரத்தில் மட்டும்தான் பண்ணணும். யமகண்ட நேரத்தில், ராகு கால நேரத்தில் வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இது வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு நான் முதல்ல போட்ட வீடியோலேயே வந்து நான் கண்டிப்பாக சொல்லியிருக்கேன் ஃபுல்லாக டீட்டெயிலாக. அதை நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
வி விநாயகரை வச்சு நம்ம பூஜை செஞ்சதுக்கப்புறம் கரைப்போம் இல்லையா, நீர்நிலையில் கிணறு, ஆறு, அந்த இடத்துல போய் கரைக்கும் போது அது வந்து ஒரு எண்ணிக்கை இருக்குது. மூணு, அஞ்சு, ஏழு, பத்து, பதினொன்று, இந்த எண்ணிக்கையில் நாட்களோட அடிப்படையில் தான் வந்து நம்ம நீர்நிலை கொண்டு அதை கொண்டு போயிட்டு வந்து நம்ம கரைக்கணும். இது வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். கண்டிப்பாக இதை வந்து கட்டாயம் செஞ்சுருங்க. விநாயகர் சதுர்த்தியில் எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். வீட்டில் வந்து ஸ்தாபனம் செய்யும் விநாயகரோட துதிக்கை வந்து வலதுபுறம் திரும்பிய மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து வீட்டில் வந்து பிரச்சனை ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. அதாவது அதனால் விநாயகரோட துதிக்கை வந்து இடது பக்கம் திரும்பி இருக்கும்படி பார்த்துக்கணும். இதனால் வெற்றி நன்மைகள் நமக்கு வந்து கண்டிப்பாக சேருங்கிறது ஒரு ஐதீகம். விநாயகர் சிலை வந்து வீட்டில் இருக்கும் எல்லா நாள்லேயும் வந்து அவரை கவனிக்காமல் நம்ம விட்டுறக்கூடாது. அதாவது நம்ம சாமி வந்து உள்ளே வச்சுருக்கும் போது நம்ம மூணு நாள் வச்சுருந்தாலும் சரி, ஒரு நாள் வச்சுருந்தாலும் சரி, அஞ்சு நாள் வச்சுருந்தாலும் சரி, கண்டிப்பாக நெய்வேத்தியம் வச்சு படைக்கணும். நம்மளால் முடிஞ்ச பால், அப்படி இல்லைன்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இல்லைன்னா ஏதாவது ஒரு பழங்கள் வச்சு, இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், அவல் இந்த மாதிரி வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாவது வச்சு வழிபாடு செய்யணும். அதே மாதிரி விநாயகர் சிலையை வந்து தனியாக வைக்கக்கூடாது. வீட்டில் எத்தனை விநாயகர் சிலை வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த சிலையை வந்து நம்ம தனியாக வைக்கக்கூடாது. அதோட லக்ஷ்மி தேவியோட சிலை, அப்படி இல்லைன்னா சிவன், பார்வதி, முருகன் இந்த மாதிரி யாருடைய சிலையாவது வந்து நம்ம சேர்த்து தான் வைக்கணும். கற்பூரம் ஆரத்தி காட்டி பூஜை செய்யாமல் விநாயகர் சிலை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம கரைக்கக்கூடாது. கண்டிப்பாக இதை பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் ஒரு டைம் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து கரைச்சிட்டு வரணும். அதே மாதிரி மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு முன்னாடியே வந்து நம்ம போய் கரைச்சிட்டு வந்துடணும். வீட்டில் விநாயகரை ஸ்தாபனம் செஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி தாஸ்மீக உணவுகளை வந்து உட்கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாத்வீக உணவுகளை மட்டும் சமைச்சு விநாயகருக்கு வந்து படைக்கணும்.
கண்டிப்பாக விநாயகருக்கு பிடிச்ச அருகம்புல் மாலை வந்து போடுங்க. அப்படி இல்லைன்னா அது போடுங்க கண்டிப்பாக. அதே மாதிரி எருக்கம்பூ இருக்கு இல்லையா, அது வந்து கிடச்சிச்சு அப்படின்னா அதை வந்து மாலையாக கட்டி நீங்கள் போடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச பூ எது எது இருக்குதோ அதை வந்து நீங்கள் பூ கட்டி அதை வந்து போடலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு அது. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி நானும் பூஜை பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.